உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக கைப்பிடிச்சுக்கணும். நீ தான் என் கதி, என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் கொடுங்க, நான் உங்களை நம்பி இருக்கேன், எனக்கு நீங்கள் மட்டும்தான் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் யாரெல்லாம் கைப்பற்றி கொள்கிறீர்களோ அவர்களுக்கு வெற்றி உண்டு. அதேபோல் கேது அப்படிங்கிறது செவ்வாயோட சேர்ந்து இருக்கனால என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் பயிற்சி வந்து முடியந்தண்டியும், அதாவது சிம்மத்திலிருந்து செவ்வாய் பகவான் கன்னிக்கு போகும் தண்டியும் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு, அதே போல் வெல்லம் கல்கண்டு வாங்கி பேப்பர்லேயோ அது ஒரு இலையிலையோ வச்சு அங்கே நீங்கள் மனசார வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த விநாயகருக்கு வச்ச செயல்பாடு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள், பிரச்சனைகள், கவலைகள் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக வெற்றி அடைய முடியும். இந்த மிதுன ராசியில் செவ்வாய் பயிற்சி மூலமாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை